டேய் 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 அதெல்லாம் வேணாம்டா. டேய் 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 theni மக்களுக்கு
எல்லாருக்கும் வணக்கம்.
ஐயோ சூப்பர் ஸ்டார் மூவியா காட்டுவா? என்ன இது காட்டு, என்ன இது?
பரவாயில்ல பரவாயில்ல, அவனு காட்டாது, என்ன காட்டு, என்னது
காட்டவா? உட்காந்துட்டு ஜாலியா பேசிட்டு வர்றாரு.
சுத்தமா தீபாவளிக்கு யாருமே ஒண்ணுமே வந்து எங்க வந்தோன்னா மேகம் ரெஸ்ட் ரெஸ்டா ரெஸ்டா ரெஸ்ட்லாம்
நெக்ஸ்ட் ரெஸ்ட்.
ரெஸ்ட்.
கிடையாது. ஹலோ காய்ஸ், இப்போ நாங்க theni யில ஃபர்ஸ்ட் ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எங்களால் அந்த மேகமலை போக முடியல. காரணம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பஸ்ஸில் போயினா கூட அங்கேருந்து மேலே போகிறதுக்கு எங்ககிட்ட வெஹிக்கிள் இல்லை. அதோட எங்ககிட்ட அந்த பட்ஜெட்டும் கிடையாது. ஜிபி இவ்வளோ ஆகும் அவ்வளோ ஆகும்னு சொல்கிறாங்க. அது போகிறதுக்கே ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஆகிடும். ரிசப்ஷனுக்கு வேறு நாங்கள் சாயந்தரம் போனோம். அதில் நியர்பைல இருக்கிற ஒரு ஃபால்ஸ் மாதிரி போகலாம் அப்படின்ட்டு அந்த Veerapandi river அப்படின்ட்டு நாங்கள் அந்த இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். அந்த ரிவர் எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ பார்த்துட்டு அது எப்படி இருக்குன்னு விசிட் பண்ணி பார்த்துட்டு குளிச்சுட்டு உங்களுக்கு நாங்கள் வீடியோ போடுறோம். அதை நீங்கள் பாருங்க.
பட் ஆனா எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா தான் இருக்கு பாக்குறதுக்கு. ஒரு மாதிரி நல்லா பக்காவா இருக்கு அந்த இடம் பாக்குறதுக்கு.
நல்லா நல்லா இருக்குன்றான்.
ஒரு மாதிரி நேச்சுரலாகவும் பக்காவா சூப்பரா இருக்கு. தண்ணியோட அந்த இது சவுண்டு அது ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு பாக்குறதுக்கு. வீடியோலயே நான் பார்த்தேன்,
அது வந்து அஞ்சு மாவட்டத்துடைய நீர் ஆதாரமே அதுதான்.
அங்கேயா?
அஞ்சு மாவட்டத்துக்கு குடி தண்ணி இங்கிருந்து தான் போகுது.
ஆ
அருமையா இருக்கும்,
ஓகேண்ணா,
வந்து பாருங்க, சூப்பரா இருக்கும்.
சரி. நம்ம ஆட்டோ டிரைவர் அண்ணா கூட ரிவ்யூ பண்ணியிருக்காரு, செம்மையா இருக்கும் அப்படின்றாரு. நாங்க போயிட்டு அங்க பாக்குறோம் எப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்குல்ல பக்கா.
ம்
தண்ணியோட சவுண்டை கேட்டிங்களா காய்ஸ்? ஒரு மாதிரி நல்லா இருக்கு கேட்கறதுக்கே. நம்ம சிட்டில இருந்துட்டு அந்த டிராஃபிக் சவுண்டு கேட்டு இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்து தண்ணி சவுண்டு கேட்டா அவ்வளோ அழகா இருக்குது.
ம்
உனக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
நல்லா ஃபோனு சவுண்டு பயங்கரமா இருக்கு.
கேக்குதுங்களா? ஃப்ரண்ட் ஃப்ரண்ட்ல வாங்க.
ஆனா ஆனா இது வந்து இங்க குளிக்க முடியுமா அப்படின்ட்டு டவுட்டாவே இருக்கு. இது ரிஸ்கா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்க அங்கேயே மேலே ஒரு ரெண்டு மூணு பேர் உட்காந்துட்டு இருக்காங்க. இங்க கல்லா தான் இருக்கும் சொல்லியிருக்காங்க. பா பாருங்களேன், பயங்கரமா இருக்கு. ஆனா இது கொஞ்சம் ரிஸ்க் தான். ஏய் இது ரிஸ்க்கா, கொஞ்சம் ரிஸ்க்குடா இது.
இங்க பாத்தீங்கனாலே தெரியும், தண்ணியோட ஃப்ளோவை பாத்தீங்கனாலே தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
அவங்க பாப்பா அவங்க சொல்லுவாங்க, டேய் அதை பார்த்தாலே தெரியுதுடா, நீ வேற பாத்தீங்கனாலே தெரியும் பாத்தீங்கனாலே தெரியும்னுங்கிறேன்.
பாருங்க, ஆ பாத்தீங்களா பாத்தீங்களா
நாங்க பாத்துக்கிறோம், நீ கும்முன்னு அப்படின்னு சொல்ல போறாங்க.
குளிச்சிடலாமா?
விளையாட்டு வினையாகும்பா ரசா. நம்ம அப்படி போய் பார்ப்போம்.
இங்க நம்ம குளிக்கிறது பட் ஆனா நம்ம இங்க குளிக்கிறது சேஃப் கிடையாது. பட் ஆனா அங்கே போய்க்கலாம், அந்த இடத்துக்கு போகலாம்.
இங்க குளிக்க முடியுமான்னு தெரியல. அங்க மேல வேணா போய் பார்க்கலாம் வாங்க. ஓ
ஏன்னா இங்க ரொம்ப ஸ்பீடா இருக்கு. இங்க பாருங்க, தண்ணியோட அலைய பாருங்க, அவ்வளோ ஃபோர்ஸ் அடிக்குது தண்ணி.
அது வேற எங்களுக்கு வேற டைமிங் வேற ரொம்ப கம்மியா இருக்கனால உடனடியா ஒரு ட்ரிப்பு பிளான் பண்ணி தான் வந்தது. ஏன்னா வந்ததுக்கு இவ்வளோ தூரம் வந்துட்டோம், எதனா ஒரு பண்ணாம போனா நல்லா இருக்காது.
அதனால ஆனால் ரொம்ப கொஞ்சம் குப்பையாக இருக்குது. அந்த குப்பையை மட்டும் இவங்க க்ளீன் பண்ணி பராமரிச்சாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆனா நீங்க இந்த
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது கோவில், இது கோவில் இடம் தான் கோவில் இது.
ஆமா, இந்த சைடு வந்தீங்கன்னா கோயில் இருக்கு. இந்த பக்கம் இந்த பக்கம் கோயில் இருக்கு.
ஆமாம், இந்த பக்கம் கோயில் இருக்குது. இந்த பக்கம் வந்து அந்த ரிவர், குட்டி ரிவர்.
வாங்க நம்ம போகலாம். இங்க வந்தீங்கன்னா பி சேஃபா இருங்க. Because இங்க ரொம்ப ஸ்பீடை பார்த்தாலே தெரியுது தண்ணி எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு.
அதாவது வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
நம்ம போவோம் வாங்க,
ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து தண்ணி ஃபோர்ஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
போய் பார்ப்போம். தம்பி வரமா போப்பா.
தம்பி
வீடு
ஆளு புண்டா நான் தான் கிடைச்சனா சின்ன போடாங்க.
தம்பில அவ தங்கச்சி.
வைத்தியம் பார்த்துட்டு போல விட்டு போயிட்டு ஆஸ்பத்திரிக்கு.
அப்புறம் ஐதர் தான் வீடியோ எடுத்துட்டு வரான். அவனை கொஞ்சம் நேரம் பிடிக்க சொல்லியிருக்கோம். பார்த்து மேலே ஏறும்போது கொஞ்சம் பார்த்து தான் ஏறணும் போகிறல. அப்படியே ஒரு ரோடு ஒரு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு பாதை மாதிரி போகுதுல்ல. போனா ஒரு பாதை அப்படியே போகுது, நேராக ஒரு பாதை போகுது, இங்கே ஒரு பாதை வருது. ஆனால் என்ன ஊருன்னா ஊரு தான்யா. என்னதான் வந்து எங்கெங்கேயோ வேலை செஞ்சாலும் எங்கெங்கேயோ போய் இருந்தாலும் அந்த ஊருக்காரங்க வந்துடுறாங்க. எங்கள் ஊரை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம்டா, இங்கே தான்டா வருவோம் அப்படின்ட்டு. அந்த விஷயத்தில் அவங்க நிறைய பாராட்டணும். அதுக்குன்ட்டு நம்ம மக்கள் சிட்டியை வந்து கேவலப்படுத்தக்கூடாது.
பின்றால நிறைய போடுறான்.
ஆ சிங்காரச்சன் அது வேற, இது வேற. பா இதான் இப்போதான் மெயின் பிக்சர் உங்களுக்கு இருக்குது. வாடா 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 ரசா வாடா ரசா வாடா ரசா வாடா. See this guy.
எங்க அப்பா.
ரெண்டு மூணு பேர் மட்டும் தான் குளிக்கிறாங்க இங்க. இவ்வளோ ஸ்பீட்லயும் நம்ம குளிக்கணுமா?
இங்க காலை கம்மியாக தான் இருக்கும்.
அங்கேயா உள்ள போய் பார்ப்போம். என்ன சொல்றீங்க? ஒரு கிளி கிளிப்பா நீ சொல்லுவா, நான் உன கிளி கிளிப்பு கிளி கிளிப்புன்னு வரேன். இந்த டேய் என்ன இவன் ரொம்ப யோசிக்கிறேன், உனக்கு வெள்ள முடி வேற வருதுடா, உனக்கு வெள்ள முடி வேற வருதுடா.
ஏய்
ஏய் பாவா, என்ன பாவா இது?
அம்மா தாத்தா வாங்க போறேன்.
சரி, நாங்கள் உள்ள போயிட்டு எடுக்கிறோம் வீடியோ.
இதெல்லாம் ஒரு டாபிக் தான், தேவையில்லாத டாபிக்.
டாபிக் தான் இதுவும் ஒரு டாபிக் தான். என்ன வயசாகுது உனக்கு வெள்ள முடி வருது, என்ன பண்றானே தெரில இவன்.
ஹலோ காய்ஸ், இப்போ நாங்கள் குளிச்சு முடிச்சாச்சு. இப்போ வெளியே வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு நின்றுட்டுருக்கோம். இதோட கோவிலோட ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மாவட்டங்களுக்காக இந்த தண்ணி வந்து பிரிஞ்சு ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருதுன்னு சொல்லி கேள்விப்படுறோம். அப்புறம் வந்து ஒரு அஞ்சாறு படம் வந்து அஞ்சாறு படம் வந்து இங்கே டான்ஸ்லாம் எடுத்திருக்காங்க.
அஞ்சாறு படம்.
என்னென்ன பஸ் ரஜினி முருகன், அப்புறம் சிவாஜி படம் ஒன்று,
டான்ஸ்னா ரஜினி முருகன், இந்த சிவாஜி, கரகாட்டம்,
கரகாட்டக்காரன்.
கரகாட்டக்காரன், அப்புறம் இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மூணு படம் இருக்குது. அதெல்லாம் வந்து அந்த சைடில் தான் வந்து எடுத்திருக்காங்க.
நிறைய.
இப்போது வந்து ஃப்ளோ, தண்ணி ஃப்ளோ வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நாங்களே பயந்து பயந்து தான் இறங்கணும். ஆனால் அந்த பக்கம் போய் நிற்கும் போது தண்ணி இவ்வளோ தான் இருக்குது, ஆழம் கம்மி தான். ரொம்ப ஒரு குழந்தை கூட ஒரு பத்து வயசு குழந்தை கூட போயிட்டு விளாட்லாம்.
கம்மி தான், ரொம்ப கம்மி.
ஆனால் நம்ம பத்திரமா பார்த்துக்கணும்.
நாங்கள் ரொம்ப யோசிச்சோம், என்னடா இவ்வளோ ஸ்பீடாக
அலையா அடிச்சு ம்
என்னடா இது இவ்வளோ ஆழம் இருக்கு, இவ்வளோ ஆழம் இருக்கு.
வருது
பயந்து பயந்து எங்கே நம்ம அப்பா அம்மா அவ்வளோ பயந்து பயந்து நம்மளை அனுப்புகிறாங்க, நம்ம சேஃபாக வரணும்னு.
ரொம்ப.
அதனால தான்
ஒன்றுமே இல்லை, சேஃபான இடம்.
ஏன்னா இவங்க ஏன் இப்படி சொல்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு ஸ்பீடு தண்ணி வேகம் அப்படி இருக்கு தண்ணி.
ம்
இது நின்னா அடிச்சுட்டு போயிடலாம் போல இருக்குது. உக்காந்துட்டே பொறுமையா.
கீழே ஃபுல்லாக மண். நம்ம தடாலெல்லாம் பார்க்குறோம் பார்த்தீங்களா, ஃபுல்லாக கல்லாக இருக்கும். கால் வைக்கவே பயமாக இருக்கும், அடிப்படும்.
லாஸ்ட் டைம் தடா வீடியோலயே ரெண்டு மூணு வாட்டி கீச்சிக்கிச்சு. அதை நான் வீடியோல காட்டல, கீழே கீச்சிக்கிட்டேன்.
ம் ஆமாம், காட்டில் அதை பா பார்க்க முடியாத இடத்துல அது அடிபட்டதுனால அது காட்டல, வேற ஒன்றும் இல்லை.
பார்க்க முடியாத இடமா?
ஆமாம், அது கீழே தானே, முட்டியில் தானே அடிபட்டது.
காட்ட முடியாத இடம் அது, பார்க்க முடியாத இடம் இல்லை.
அது பார்க்கவும் முடியாது, காட்டவும் முடியாது. ஸோ இப்படி முடிச்சிடறேன்.
காட்
The next day.
எப்படியோ ஃபைனலாக எல்லா ட்ரிப்பும் முடிச்சுட்டு எங்கள் ஃபேஸை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் ரொம்ப டயர்டாக இருக்குது, தூக்கம் சரியா இல்லாமல் ஒரு மாதிரி கலகலன்னு ஆகிட்டோம்.
நாங்கெல்லாம் குழப்பம் ஆயிருக்கோம்.
இப்போ லாஸ்ட் ஃபைனல் டிசிஷனுக்கு வந்துட்டோம், லாஸ்ட் பிளேஸ்க்கு. இப்போ madurai ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கோம்.
எங்கேருந்து ஆரம்பிச்சோமோ அங்கேயே வந்துட்டோம்.
எப்படி போனோமோ, ஆமாம், எப்படி போனோமோ அதே வழியிலே, அதே ரூட்ல,
எங்கே ஆரம்பிச்சோமோ அங்கே தானே வந்தாகணும்.
அதே பஸ்ஸு கூட.
அதே பஸ்ஸு, சேம் பஸ்ஸு வந்து
அந்த பஸ்ஸு கண்டக்டர் கூட இது அந்த மாதிரி தான் இருந்தது.
ஐதர் அந்த மாதிரியா இருக்கும். அந்த பல்லு எடுப்போம்.
ஃபன்னாக இருந்துச்சு. எங்களால் முடிஞ்ச வரை நாங்கள் நிறைய இடத்துல வீடியோ எடுத்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
பட் ஆனால் என்ன ஒரு சின்ன கஷ்டமா இருக்குன்னா எல்லாத்தையும் கவர் பண்ண முடியல எங்களால். அதுக்கேற்ற மாதிரி பட்ஜெட்டும் இல்லை, அது ஒன்று. பட் ட்ராவல் ட்ராவலுன்றதை பொறுத்த வரைக்கும் நாங்கள்கிட்ட பைக் வேணும்.
டைமும் கிடைக்கல.
பைக் வாங்கி வாடகைக்கு எந்த ரெண்ட்டும் இல்லைன்னு கேள்விப்பட்டோம். ஆனால் madurai யில் இருக்குன்னு
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம்.
கேள்விப்பட்டோம். பட் ஆனால் theni யில் எங்கேயும் ரெண்ட்டுக்கு பைக் எதுவும் இல்லை. அதனால கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு எங்களுக்கு. நிறைய இடத்த பார்க்கறதுக்கு எங்களால் முடியல.
சிம்பிள், ஒரு எதனா ஒரு ட்ரிப்புக்கு போனால் ஒன்று காசு வேணும், இல்லை வண்டி வேணும். வண்டி வேணும், காசு வேணும். சும்மா ஷேர் ஆட்டோவில் இங்கேருந்து ஏறி போயிட்டு நாங்கள் மண்டபத்துக்கு போகிறதுக்கே ஒரு நூறுரூபா, அங்கேருந்து வரத்துக்கு ஒரு நூறுரூபா, ரயில்வே ஸ்டேஷன் வரத்துக்கு ஒரு இரநூறுபா, அந்த மாதிரி காசு எங்ககிட்ட இருந்து போயிட்டே தான் இருந்துச்சு. ஸோ அதனால எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் கவர் பண்ணியிருக்கோம். இப்போ நாங்கள் madurai ரயில்வே ஸ்டேஷனில் அந்த பிளாட்ஃபாரமில் சிக்ஸ் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு எங்களோட ட்ரெயின். நாங்கள் வெயிட் பண்ணி அன்ரிசர்வ்ல தான் ஏற முடிஞ்சது. ஏன்னா டிக்கெட் உங்களுக்கு கிடைக்கல. நீங்கள் இந்த கேள்வி கேட்கலாம், ஏன் முன்னாடியே டிக்கெட் புக் பண்ண வேணாமான்னு கேட்டிருப்பீங்க.
ஆ, அதுதான் கேட்க வந்தேன்.
ஏன்னா எங்களால் புக் பண்ண புக் பண்ண முடியாது, முடியல அந்த டைம்ல. ஏன்னா நாங்கள் எவ்வளோ நாள் இருக்க போகிறோன்ட்டு எங்களுக்கு சந்தேகமாக வந்து, ரெண்டு நாள் தான் இருக்க போகிறோமா, மூணு நாள் தான் இருக்க போகிறோமா அப்படின்ட்டு. மூணு நாள் இருந்திருப்போம், ஆனால் பட்ஜெட் இல்லை. அதனால இப்போ நாங்கள் பெவிலியம் திரும்பியாச்சு chennai க்கு.
அது நார்மலாக எல்லா மிடில் கிளாஸ் பாய்ஸும் ஃபேஸ் பண்ணுற ஒரு
ஒரு விஷயம்தான்,
ஒரே
சுச்சுவேஷன் தான். ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நம்மள மாதிரி மிடில் கிளாஸில் இருக்கவங்களுக்கு ஓரளவு தான், ரொம்பலாம் போக முடியாது. ஓரளவுக்கு நம்மளால எவ்வளோ முடியுமோ அவ்வளோதான் பண்ண முடியும்.
அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்ன தொண்டையில் வந்து என்ன. ஸோ இதோட எங்களை வீடியோட முடிச்சுக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன்
ஆ அந்த டிங் அது ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மெயினாக அதுதான் முக்கியம். வியூஸ் நிறைய வர மாட்டேங்குது. Because ஏன்னா சில
views மட்டும் வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் தான் பண்ண மாட்டேங்கிறாங்க.
அது கொஞ்சம் பண்ணி விட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
வீடியோ பார்த்துட்டே ச கொஞ்சம் சப்ஸ்கிரைபாக பண்ணிவிடுங்க. ஏன்னா உங் உங்களோட ஆதரவு இருந்தால் தான் நாங்கள் நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடியும். அதுவும் இல்லாமல் இப்போ நாங்கள் இந்த ஒரு சின்ன சின்ன இடத்துக்கு போயிட்டு இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் எடுக்கிறோன்னா எல்லாம் உங்களுக்காக தான். நாங்களும் ஹாப்பியாக இருக்கோம். ஒரு இடத்துக்கு போனால் எங்களுக்கும் ஹாப்பியாக தான் இருக்கும். பட் நீங்களும் நிறைய இடத்த தெரிஞ்சுக்கலாம்ல, இந்த இடத்துல இது இருக்குது, இந்த இடத்துல இது இருக்குது, அது எல்லாத்தையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும்.
ஆனால் இன்னொரு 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 விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு ஒரு வீடியோ எடுக்கும் போதும் எங்களோட எஃபெக்ட்ஸும் எங்களோட money யும் போட்டு தான் எடுக்கிறோம். சும்மா நார்மலாக சாதாரணமாக ஒன்றெல்லாம் எடுக்கல. இதெல்லாம் சொல்லணுமா வேணாம் வேணாம் இருந்தால் சொல்ல மனசில் தோணிச்சு சொல்லிட்டேன். அதனால தான் இது ஒரு பதிவு பண்ணிக்கிறேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வீடியோ வந்து சீக்கிரமாக நாங்கள் மூணு பேரை வந்து சந்திக்கிறோம். அது வரை எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா.
Waiting for you guys.